வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை சிறை காவலர் குடியிருப்பு அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் கால்கோல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஏழு மணிக்கு பால்குடம் புறப்பாடு, காலை எட்டு நாற்பது மணிக்கு கணபதி வேள்வி, காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம், மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்குள் தீபாராதனை நடைபெற்றது. மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. இரவு ஏழு முப்பது மணிக்கு முழுக்காப்பு அலங்கார பூஜை, இரவு எட்டு முப்பது மணிக்கு இன்னிசை கச்சேரி, இரவு பன்னிரண்டு மணிக்கு சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
அழகு பிரகாசம் அடுக்கு கம கொண்டையில அடுக்கு மல்லி வாசம். ஐயா மாறான மாயாண்டி, ஐயா மாயாண்டி ஆடி வாரா, ஐயா மண்டலத்தை காப்பதற்கு ஐயா சிவசிவ வாரார் என்று போடுங்க மாறலா போடுங்க. அருவா பால பாலங்கேது கருப்பசாமி ஆவேசம் அருள் கொண்டது. அருவா பால பாலங்கேது கருப்பசாமி ஆவேசம் அருள் கொண்டது.
அண்ணா போற்றி, கண்ணார முதற்கண்ணே போற்றி, ஆடக மதுரை மீனாட்சி சொக்கநாதா போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சிற்சபேசா சிவசிதம்பரோ சிவகாமியே ஜெகதம்பிகே. பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமய நீங்க சிறந்த சைவ.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.